அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmathi property management, contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில் அதிமுக வந்து இன்னைக்கு ஒரு கூட்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் அங்கே வந்து இன்சைடு த மீட்டிங்கில் ஒரு நிர்வாகிகள் மத்தியில் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும், ஒரு வளர்ற கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த போன்ற இந்த கோரிக்கைகள் எழுவதற்கான காரணங்கள் என்ன, இதுக்கு அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான உறவு அப்படிங்கிறது எப்படி இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து தான் இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளாக அதிமுக சார்பாக இந்த ஆய்வுக் கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாங்க. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியை குறித்து நாங்கள் பேசிக்கிறோம், அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க, இப்போதைக்கு அடிப்படை கட்டமைப்புகளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க, லோக்கலில் நமக்கான வாக்குகளை வந்து சிதற விடாமல் சிந்தாமல் அதை வந்து எப்படி அதிமுக கொண்டு வர்றது அப்படிங்கிற வழியும் வேலையும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். இன்றைக்கு மூன்றாவது நாள் கூட்டம். இந்த மூன்றாவது நாள் கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியாக பேசுகின்ற பொழுது அதிமுக நிர்வாகிகள் மட்டத்திலிருந்து நாம் கூட்டணியை ரொம்ப வலுப்படுத்தணும், நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி நம்ம வைக்கணும், அப்படி வச்சாதான் நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற இதில் பேசியிருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. அதிமுக நிர்வாகிகள் மட்டத்தில் சில பேர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசும்போது சில பேர் பேசியிருக்கலாம், கோரிக்கை வைத்திருக்கலாங்க, அது வந்து தலைமை தான் முடிவு செய்யணும்னு சொல்கிறாங்க. சில பேர் அப்படிலாம் கோரிக்கை எதுவும் வைக்கலைங்க அப்படிங்கிறாங்க. இதுவும் வந்து உறுதி செய்யப்படுற தகவலாகத்தான் தெரிகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இருந்தாலும் கூட ரீசெண்டாக எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2026இலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார், வெளிப்படையாக பேசினார். ஆனால் இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோடும் கூட்டணி இல்லை அல்லது மற்ற கட்சியோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத ஒரு வெளிப்படையாக பேசலை. அப்போது நான் பாஜகவை சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல மட்டுமே உறுதியாக நிற்கிறாரா எடப்பாடி கே பழனிசாமி அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இது ஃபர்ஸ்ட்டு. ஸோ அதிமுக பிஜேபியோட சேர மாட்டோம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளியே சொல்ல வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. இது ஒரு கேள்வி. இரண்டாவது, சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களும் அதிமுக எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் ஒருவருக்கொருவர் மரியாதையாக பரஸ்பரம் செய்து கொள்கிறார்கள். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையிலேயே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுக்கு தேமுதிக மற்றும் அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் எங்களுக்கு தான் வாக்களிக்கணும், ஏன்னா நீங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறீங்க, எங்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும், திமுக பொது எதிரியாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும்னு சொல்லி பேசியிருந்தார். அந்த அடிப்படையில் அவர் வந்து வெளிப்படையாக ஒரு ஆதரவு கேட்டார். அவர் கேட்ட பிறகுதான் ஐயோ நம்மளை முந்திக்கிட்டு seeman கேட்டாரே அப்படின்னு சொல்லி டாக்டர் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அவரும் வந்து அந்த வாக்குகளை வந்து கேட்க ஆரம்பிச்சார். இது ஒரு பக்கம் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் சைமல்டேனியஸாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக அதிமுக வந்து எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை வந்து அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அடிப்படையில் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவின் தலைவர்கள், நிர்வாகிகள் அப்படின்னு எல்லோருமே எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே ஒன்று கூடி அந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் போய் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் seeman சென்னையில் வந்து இல்லை, இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியின் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சங்கர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக அறியப்படக்கூடிய திரு ராவணன் மற்றும் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு இடும்பாவனம் கார்த்திக் அப்படின்னு குறிப்பிட்ட நிர்வாகிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து உங்களுடைய இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆதரவு கொடுத்திருந்தாங்க. எனவே இந்த பக்கம் ஒரு ஆதரவு இவர் கேட்டதற்கு அதற்கு அவர்கள் செய்த ஒரு சம்பவத்துக்கு இவங்க போய் ஆதரவும் கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையிலேயே என்னப்பா நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் கொஞ்சம் நட்பாக தான் பழகுறாங்க போல இருக்குதே அப்படிங்கிற ஒரு பேசுபொருளை வந்து இந்த சம்பவங்களை வந்து உருவாக்கியது. அதன் பிறகு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய அறியப்பட்ட முகமான அதே போல அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளரான திரு சாட்டை துரைமுருகன், சாட்டை வலையொலி வைத்திருக்கக்கூடிய திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் போலீசாரால் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை அவதூறாக பாடிவிட்டார், அவரை பத்தி அவதூறா வந்து பாடலை பாடிட்டார் அப்படின்னு சொல்லி கைது செஞ்சாங்க. ஆனா நேற்று காலையில மதியானம் அந்த செய்தி வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து பேசுபொருளா உருமாறுச்சு. மாலையில, அதாவது ஒரு மாலை பின் மாலையிலே வந்து பாத்தீங்கன்னா அவர் விடுதலையும் வந்து பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஒரு கேஸ் இல்லைங்க, இது மாதிரி இது எடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னதாக ஜட்ஜே சொல்லிட்டாரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இது ஒரு பக்கம். இந்த சம்பவத்தின் போது நிறைய பேர் சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவாகவும் திமுக அரசை எதிர்த்தும் பதிவுகள் வந்து போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில நேற்றைய தினம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சாட்டை துரைமுருகன் கைதுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு பதிவு போட்டிருந்தார். குறிப்பாக திமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா கருத்து சுதந்திரமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பதிவு அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 3 ஆண்டு கால விடியா திமுக ஆட்சியில் கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், கடத்தல்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள் போன்றோர் சுதந்திரமாக நடமாடி வரும் நிலையில் ஆட்சியாளர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டும் சமூக செயற்பாட்டாளர்கள் மீதும் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் மீதும் சர்வாதிகார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது தொடர் கதையாகி வருகிறது. தன் கையில் இருக்கும் அதிகாரம் நிரந்தரமானது என்ற இருமாப்போடு இம் என்றால் சிறைவாசம், உம் என்றால் வனவாசம் என்ற ரீதியில் வழக்குகள் போட்டு கைது செய்யும் அராஜகம் நாள்தோறும் அரங்கேறி வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் ஒருவரான திருச்சி சாட்டை துரைமுருகன் அவர்களை இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் தெரிவித்த ஒரு சில கருத்துக்களுக்காக பொய் வழக்கு புனைந்து இந்த அரசு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது கண்டிக்கத்தக்கதாகும். அவர் மீதான வழக்குகளை திரும்ப பெற்று அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று காவல்துறையை கையில் வைத்திருக்கும் விடியா திமுக முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு மு.க. ஸ்டாலின், முதலமைச்சர் ஆஃப் தமிழ்நாடு, seeman, சாட்டை துரைமுருகன் ஆகியோரை டேக் பண்ணி ஒரு சுட்டுரை பதிவை போட்டிருக்கிறார் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். ஸோ இப்படியாக நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு இணக்கமான போக்கு இருக்குது. அவர் வந்து ரொம்ப கடுமையாக அதிமுக வந்து இப்போல்லாம் சாடுறதே கிடையாது, அதற்கு கூட ஒரு கூட்டணிக்கு நாளை பின்ன போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறதா வந்து அரசியல் திறனாய்வாளர்கள் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பேசுபொருள், வெளியில் இருக்கக்கூடிய தியரிஸாக இருக்குது. உண்மையிலேயே ரெண்டு கட்சியினுடைய போக்குகள், ரெண்டு கட்சியினுடைய பேச்சுகள் எப்படி இருந்துச்சு, அப்படி இருந்த அந்த போக்கு அப்படிங்கிறது ஒன்று சேர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நம்ம ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பார்த்தோம்னா அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அஇஅதிமுகவினுடைய பிறப்பையே, அதாவது அதிமுக அப்படிங்கிற கட்சி எப்படி உருவாச்சு, அதிமுக தலைவராக அவர்கள் மதிக்கக்கூடிய திரு எம்ஜிஆர் அவர்கள், அதே போல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அதே போல் இன்றைக்கு எடப்பாடி கே பழனிசாமி அப்படின்னு எல்லோர் மீதும் தங்களுடைய விமர்சன கருத்துக்களை வந்து முன்வைத்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இது எல்லாவற்றையும் தாண்டி அதிமுகவையும் அவர்கள் வந்து திராவிட கட்சியாகத்தான் வந்து பார்க்கிறாங்க. ஊழல் மலிந்த அரசை வந்து நடத்திய ஒரு கட்சி தான் அதிமுக அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகளை இரண்டு கட்சிகளின் மீதும் வைத்த கட்சி நாளைக்கு அதிமுகவோட கூட்டணிக்கு போனாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக்கை நாம் தமிழர் கட்சிக்கு உருவாக்கும் அப்படின்னு ஒரு தியரி இன்னுமே இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அப்படிலாம் இல்லைங்க, இன்றைக்கு தேர்தலை வெற்றி தான் முக்கியம். என்னதான் திமுகவை மிக கடுமையாக ஈழ விவகாரங்களின் போது எதிர்த்த பல திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள்லாம் இன்றைக்கு பாசிச பாஜகவை வீழ்த்தியாகணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவோட கரம் கோர்த்தார்களோ அதே போல நம்ம கரம் கோர்க்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் ஒரு சில பேர் கணிக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் கூட்டணி வைத்தாங்க அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் நடக்கலாம், கூட்டணி வைக்கலாம் இது போன்ற விஷயங்கள் நடக்கலாம் அப்படிங்கிற தியரிஸ் வந்து இப்பவே வந்து உருவாயிடுச்சு. நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதிமுக திமுக ரெண்டு பேருமே வேணான்னு உருவான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதற்கான ஓட் பேங்கை தான் இப்போ இருக்க பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதிமுக மீது அதிருப்தியில் இருக்கிறவங்க, அதிமுக ஒன்றாகவே இல்லை, சிதறியே கிடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சியாக இரண்டு திராவிட கட்சிகளும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்படியானவர்கள் டிஃபால்ட்டாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க அல்லது பாஜக நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேசுபொருளும் இருந்திருக்கிறது. அப்படின்னா அந்த ஸ்பேஸ், அதாவது மாற்று அரசியல்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பேஸை நாம் தமிழர் கட்சி தானாகவே இழக்கும் ஒருவேளை அதிமுகவோடு கூட்டணிக்கு போனாங்க அப்படின்னா. டிஃபால்ட்டாக எனக்கு திமுகவோட போக முடியாது, இன்றைக்கு சூழலில் போக முடியாது அப்படிங்கிற யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆனால் ஒரு நேச்சுரல் அலையாக அதிமுக இருப்பாங்க அப்படின்னு ஒரு இந்த அரசியலை வந்து கூட்டணிகள் ரொம்ப சாதாரணமான விஷயங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்க்க முடியும். ஆனால் சமூக ஊடகங்கள் பெருகிவிட்ட இந்த காலகட்டத்தில் ரொம்ப எளிமையாக வந்து விமர்சன கணைகளை தொடுப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவ்வளவு தூரம் மிக கடுமையாக எதிர்த்து விட்டு இன்றைக்கு போனாங்க அப்படின்னா அது அவங்க செட்பேக்காக தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க விவரம் அறிந்த வட்டாரங்கள். இன்னொரு பக்கம் ஐயநாதன் மன்னன் அவர்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயும் சீமானும் வராங்க அப்படின்னாலே அது வந்து தானாகவே அதிமுக வந்து காலி பண்ணிடும். இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படின்னா அது நாளைக்கு திமுக வெர்சஸ் இவங்க தான் அப்படிங்கிற ஒரு இமேஜை வந்து உருவாக்கும். அப்போ தானாகவே தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது ஒரு பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து மிளற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி தியரி சொல்கிறவங்களும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் 2024ஆம் ஆண்டே நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக சார்பிலிருந்து ஒரு அழைப்பு போயிருக்கிறது. அந்த அழைப்பை திரு seeman நிராகரித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேசுபொருளும் இருக்கிறது. இது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி பாஜகவோட கூட்டணி வைக்கணும், பாஜகவோட சேரணும், பாஜகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும், ஒரு மாற்றா இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில அரசியல் திறனாளர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக்கும், அதே போல் டைரக்டாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கம்யூனிஸ்ட்டும் ஒரு பிஜேபி எப்படி கூட்டணி வைக்க முடியாதோ, ஒரு திமுகவும் ஒரு அதிமுக எப்படி கூட்டணி வைக்க முடியாதோ, அதே போல தான் இது வந்து இருக்கிறது அப்படின்னு பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் கூட ஒரு இடத்துல வந்து பேசியிருந்தாங்க. ஸோ டிஃபால்ட்டாக அதிமுக வந்து பாஜக கூட்டணி போக மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட போகாது அப்படிங்கிறது தெரியும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறதுன்னு காரணம் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் வந்து வேலைக்காகும் அப்படிங்கிற ஒரு தியரியை சொல்கிறாங்க. ஆனால் 8% வாக்குகளை வாங்கியிருக்கிறவர் அடுத்த முறை அது கண்டிப்பாக கூடுன்ற ஒரு முழு நம்பிக்கையோடு இருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க இந்த முறை ஒரு ஆண்டு 2 ஆண்டு கண்டிப்பாக கையில் இருக்கும், சின்னத்தை கொண்டு போய் பரப்பலாம், சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கலாம். ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பு சாத்தியக்கூறு இருக்கிறது. அதே போல் பணபலம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறத படங்கள் சுட்டி காட்டுறாங்க. அது பணம் இருந்துச்சுன்னா இன்னும் ரீச் ரொம்ப அதிகமாகும்னு அவங்க நம்புகிறாங்க. அந்த ரீச்சுக்காக ஒன்று விஜய் அவர்களையோ, ஏன்னா விஜய் வந்துட்டார் அப்படின்னா இவங்களோட சேர்ந்துட்டாரு அப்படின்னா அப்படி ஒரு தியரி இருந்துச்சுன்னா விஜய் மூலமாக ஈஸியாகவே வந்து நேஷ்னல் லெவல்லையோ ஸ்டேட் லெவல்லையோ மீடியா வெளிச்சம் அப்படிங்கிறது இயல்பாகவே வந்து விழுந்துடும். வேற வழியே கிடையாது. விஜய் இருக்கிற இடத்துக்கு கேமரா திருப்பிடுவாங்க. அப்போ அங்கே திரு seeman இருந்தார் அப்படின்னா அது அவங்க கட்சிக்கு ஒரு பெரிய மைலேஜாக கருதப்படும். அப்படியே விஜய் கூட seeman இருந்தார் அப்படின்னாலும் விஜயை விட seeman தான் அங்கே வந்து ஒரு மவுத் பீஸாக இருப்பார். அவர் தான் வந்து அங்கே ஒரு பேசுபொருளாக இருப்பார். அவர் தான் தம்பியை வந்து நான் பார்த்துக்கிறேன், தம்பியை தளபதியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அவர் தான் லீட் எடுப்பாருன்னு சொல்கிறாங்க விவரம் அறிந்த அரசியல் திறனாய்வாளர்கள். இப்படியாக ஒரு தியரிஸ் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அதிமுகவோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சா எது போன்ற விஷயங்கள் நடக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போது விஜயோட வச்சா பெரிதளவில் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்னன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிமுகவோட வச்சாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வேணான்னு உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம், நீங்கள் இப்போ இவங்களோட போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் போட போகிறதில்ல, நான் டிஃபால்ட்டாக யாருக்கு கூட அவங்களுக்கு போய் போட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த பக்கம் போயிட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவ்வளோ நாளாக திமுகவுக்கு போட்டுக்கிட்டு இருந்தவங்க திமுக எனக்கு பிடிக்கல, எதிர இருக்கிற அதிமுகவும் பிடிக்கல, ஆனால் திமுக தான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன், ஸோ உங்களுக்கு நம்ம போடுறேன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு போட்டவங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி வேற யாருக்காவது போடுவாங்க, அல்லது ஓட்டு போடாமலே விடுவாங்க, அல்லது திமுகவுக்கு திருப்பி போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வச்சாங்கன்னா எது போன்ற விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத யூகிக்கவே முடியல. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சோஷியல் கொலிஷன் ஒன்று சொல்லுவாங்க. சமூக தளத்தில் ஒரு பிணைப்பு உருவாகணும், அடிமட்டத்தில் ஒரு பிணைப்பு உருவாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக தளத்தில் அப்படின்னா திராவிடத்தையும் திராவிட கட்சிகளையும் முற்று முழுதாக நிராகரித்து விட்டு தமிழர்கள், தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து நிலைக்கணும், திராவிடம்ங்கிற பெயரே அறவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவர் திரு சீமானும் எப்படி அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற கேள்வியையும் இங்கு எழுப்புகிறவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனில் இந்த கூட்டணிக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்றது தெரியல. எல்லாமே கடைசியில் அரித்மெட்டிக் தான். நீங்கள் எவ்வளோ வச்சிருக்கிறீங்க, எவ்வளோ ஆகுவீங்க, இது அடிப்படையில் உங்களுக்கு எவ்வளோ சீட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியம். ஆனால் ஒன்று, 2026 நாம் தமிழர் கட்சி கூட்டணி இல்லாமல் தனிச்சே நிற்கிறாங்க அப்படின்னா அது மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழலுக்கு நாம் தமிழர் கட்சியை தள்ளிவிடும் அப்படிங்கிறத திரு சீமான் உணர்ந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க மூத்த பத்திரிகையாளர்கள். காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக தனிச்சு நின்று நம்முடைய பலத்தை நிரூபிச்சாச்சு, காண்பித்தாச்சு. இதன் பிறகு நம்ம கண்டிப்பாக கூட்டணி வச்சுதான் ஆகணும். அப்படி வச்சா மட்டும்தான் நம்ம சார்பாக ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து அசம்பிளிக்குள்ளே போவாங்க, சட்டமன்றத்துக்குள்ளே போவாங்க. 4 பேரோ 5 பேரோ 10 பேரோ 15 பேரோ உள்ளே போவாங்க. ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து திரு சபாபதி அவர்கள் கூட திமுக சார்பாக சபாபதி அவர்கள் பேசும்போது ஒரு மேடையில் நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி எங்களை பார்க்குற மாதிரி நாம் தமிழர் கட்சியை பார்க்கும்போது சொல்லி ஒரு மேடையில் பேசியிருக்கிறாரு. காரணம் என்னன்னா, அவங்களும் இதே மாதிரி தான் மாநில உரிமைகள், மொழி உரிமை, இன உரிமை அப்படின்னு சொல்லி துவக்க காலத்தில் பேசியிருந்தாங்க, இந்திய எதிர்ப்பு அதெல்லாம். ஸோ அப்படியாக இருக்கிறது. இதில் என்ன ஒரு கவனிக்கணும்னா, திமுக மாதிரியே நாம் தமிழர் கட்சி இல்லை. எங்கள் அடிப்படையில் வெற்றி அடிப்படையில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா துவங்கினது 49ஆக இருந்தாலுமே கூட அவங்க அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டாங்க. முதல்ல ஒரு 15 பேர் போனாங்க, அதன் பிறகு 50 பேர் போனாங்க அடுத்தடுத்த சட்டமன்ற தேர்தலில். ஸோ என்னன்னா அவங்களுக்கான வாய்ஸ் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளிக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆகியும் இன்னும் அசம்பிளிக்குள்ளே போகலை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும் தலைமை மத்தியிலும் ஒரு விரக்தி மனநிலையை உருவாக்க வாய்ப்புகள் இருக்கு.
வெளியில வந்து என்னதான் நமக்கு அந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து தொடர்ந்து போராடணும்னு சொன்னாலுமே கூட, என்னடா அது இவ்வளோ போராடுறோம், இவ்வளோ நாள் நம்ம உழைக்கிறோம், நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கோ இல்லையோ அவங்க அப்படிங்கிறத தாண்டி தொண்டர்கள் மத்தியில் உருவாக வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை களைய வேணும் அப்படின்னா தலைவராக இருக்கக்கூடிய திரு seeman அவர்கள் அதற்கான ஒரு முயற்சி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் அறிந்தவர்கள். இந்த முறை கண்டிப்பாக ஒரு கூட்டணியான ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு வந்து ஆரூடம் கூறக்கூடிய பத்திரிகையாளர்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிறது. அப்படிதான் களத்தில் இருக்கிற அரசியல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனவே அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைக்குமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அப்படி வைத்தார்கள் அப்படின்னா அதற்கான சாதகமும் பாதகமும் எல்லாமே இருக்கிறது. வைக்கவில்லை என்றாலும் அதற்கான விஷயங்களும் அடங்கிதான் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சியும் அந்த அதிமுகவினுடைய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது எப்படியாக போக போகிறது. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஸ்டாப் பண்ணுவாங்களா, அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இந்த கருத்து குறித்து உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.